குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பயிற்சினால் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் வைகாசி மாதம் 23ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 12ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் 6ஆம் தேதி முதல் ஜூலை 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 52 நாட்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த செவ்வாய் பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்வதனால மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, மகரம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 10வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி தொழில்காரகன் சனி பகவான் ஆவார். மகர ராசிக்குள் உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், திருவோண நட்சத்திரம் 4 பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரம் முதல் 2 பாதங்களும் இந்த ராசிக்குள்ளே வரும். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் பாருங்க, திட நம்பிக்கை உடையவர்கள், நல்ல பக்தி உடையவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். அதே போல் வாசனை திரவியங்கள் மீது அதிக பிரியமுடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அடிக்கடி வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடியவர்கள். அதாவது என்ன சொல்ல போனால் பயண பிரியர்கள் அப்படின்னு சொல்லாங்க மகர ராசிக்காரர்களை. அதே போல் மிகப்பெரிய தொழிலதிபர்கள், என்ஜினியர்கள், விஞ்ஞானிகள் எல்லாமே பாருங்கள் இந்த மகர ராசியில் மகர லக்கணத்தில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அதே போல் அதிக வைராக்கியம் உடையவர்கள், திடமான நெஞ்சம் உடையவர்கள். அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு தெரியாத வேலையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சகலகலா வல்லவர்கள் பாருங்கள் மகர ராசிக்காரர்கள். சரி, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பயிற்சியை பார்ப்பதற்கு முன்னால் செவ்வாய் பகவானை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். பாருங்க, நமது பூமிக்காரகன் என அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் காரகம் உள்ளவர் பாருங்க செவ்வாய். அதாவது வீரத்திற்கும் தைரியத்திற்கும் காரகம் உள்ளவரும் இந்த செவ்வாய் தாங்க. ஒருவர் அதிகார பதவியில் ஆணையிடக்கூடிய பதவியில் இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் உயர் பதவிகள், அதாவது நீதிபதிகள், இராணுவ தளபதிகளாக ஒருவர் இருக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பாருங்க வலுவாக இருக்க வேண்டும். அதே போல் போலீஸு, இராணுவம், மருத்துவம் இந்த துறையெல்லாம் பாருங்கள் அதிகம் ஜொலிக்கக்கூடியவர்கள் செவ்வாய் பலம் பெற்றவர்கள். இன்னும் சொல்ல போனால் பொறியியல் வல்லுநர்களை உருவாக்கக்கூடியவர் பாருங்கள் செவ்வாய் பகவான். எலக்ட்ரிக்கல், ரியல் எஸ்டேட்டு, விளையாட்டுத் துறையெல்லாம் ஒருவர் அதிகம் சாதனை செய்யணும் அப்படின்னா ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். அதே போல் ஒருவர் பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறார், இன்னும் சொல்ல போனால் நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறார் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருக்கிறது என்றே அர்த்தம். அதே போல் செவ்வாய்க்கு பாருங்கள் வேறு பெயர்களும் உண்டு. மங்களன், குஜன், பௌமன் என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். சரி, இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சினால் மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? செவ்வாய் பாருங்க ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து ஒரு 52 நாட்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக பாருங்க செவ்வாய் ரொம்ப பலவீனமாக இருந்தார். மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாருங்க 4க்கும் 11க்கும் அதிபதிங்க.
அப்போ நான்காம் அதிபதி நீச்சமாக இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாகவே பாருங்கள், தாயாருக்கு பல வகையிலுமே பிரச்சனை இருந்திருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு தாயாருக்கு கடுமையான பாருங்கள் உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும், இல்லைன்னா மனம் சார்ந்த பிரச்சனை இருந்திருக்குங்க மகர ராசிக்காரர்கள் தாயாருக்கு. அதே போல் வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு வண்டி வாகனம் பாருங்கள், அதன் மூலம் நிறைய சேதங்கள், அதன் மூலம் பாருங்கள் நிறைய தண்டங்கள் வந்திருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல் பாருங்கள், மகர ராசிக்காரர்களுக்கே நான்காம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்திருக்கும். அதே போல் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடத்த முடியாத ஒரு நிலைமை, சுபகாரிய தடைகள் ஏற்பட்டிருக்கும். மகர ராசிக்காரர்கள் ஏதாவது உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னா கூட அதுக்கு கூட சில தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க நான்காம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால. அதே போல் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, சொந்த தொழில் செஞ்சக்கூடியவங்கெல்லாம் பாருங்கள், சரக்குகள் தேங்கக்கூடிய சூழ்நிலாம் இருந்திருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. முக்கியமாக வியாபாரத்தில் ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும் நான்காம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால. மேலும் செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று ராசியை பார்த்ததுனால நிறைய பேருக்கு பாருங்கள் உடம்புல அடிபடக்கூடிய சூழ்நிலை, உடம்புல இரத்த காயங்கள் படக்கூடிய சூழ்நிலை. அதே போல் பாருங்கள் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு பாருங்கள் மருத்துவ செலவுகள், ஏன்னா ஏழாம் இடத்துல நீச்சக்கிரகம் இருந்ததுனால உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு பாருங்கள் இன்னும் சொல்ல போனால் பல பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு நிலை, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதி செவ்வாய் நீச்சம் பெற்று ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்தனால. அதே போல் பாருங்கள் லாபாதிபதி நீச்சமாக இருந்ததுனால மூத்தோர்களுக்கு, அதாவது உங்களுக்கு மூத்தோர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பல வகையிலுமே சிரமங்கள். அதே போல் லாபத்தில் நஷ்டங்கிற மாதிரி லாபம் ஒன்றும் பெருசாக வரலைங்க அப்படிங்கிற ஒரு நிலை. அதே போல் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க மகர ராசிக்காரர்கள். கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாகவே பாருங்கள் நான்காம் அதிபதி செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால எதிர்பார்த்த லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும். அதே போல் ஆரோக்கியத்திலையும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்குங்க மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு தாயாருக்கும் பாருங்கள் பல வகையிலுமே சிரமங்கள் இருந்திருக்கும். அந்த நிலையெல்லாம் மாற இருக்கிறது பாருங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து பாருங்கள் தாயாருக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓடி போயிடுங்க. தாயாருக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த கஷ்டங்கள்லாம் மாறிடுங்க ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் வியாபாரத்தில் நல்ல ஒரு பெரிய மாற்றம் முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் உயர்கல்வி படிக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் குடும்பத்தில் சுபகாரிய தடை விலகி சுபகாரியங்கள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் மகர ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் முக்கியமாக லாபங்கள் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்குங்க மகர ராசிக்காரர்களுக்கு ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு. இந்த செவ்வாய் 8ஆம் இடத்துக்கு போவதனால அவர் 4ஆம் அதிபதிங்கிறதுனால சொத்து வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மகர ராசிக்காரர்கள். மேலும் மகர ராசிக்காரர்கள் பாருங்கள், ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 4ஆம் அதிபதி.
அப்போ 4ஆம் அதிபதி உங்களுக்கு செவ்வாய் 8ஆம் இடத்துல கேதுவோட சேர்ந்து ஒரே சாரத்தில் பயணிப்பதனால இந்த ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரையும் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க மகர ராசிக்காரர்கள். அதே போல் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா வியாபாரத்தில் பாருங்கள், இந்த காலகட்டத்தில் ஏதாவது தொல்லைகள் வரும். கஸ்டமர்கிட்ட கவனமாக பேசணும். இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகளை தவிர்க்கணுங்க மகர ராசிக்காரர்கள். ஏதாவது புதுசாக ஏதாவது சொத்து வாங்க போகிறீங்க, ஒரு இடம் வாங்க போகிறீங்க, ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த 4 நாட்களை தவிர்க்கணுங்க மகர ராசிக்காரர்கள். அதாவது ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரையும் ஏதாவது இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா முன்பணம் கொடுக்கக்கூடாது. அதே போல் ரிஜிஸ்டர் பண்ணுறதும் பாருங்கள் தவிர்க்கலாம் இந்த காலகட்டத்தில். அதே போல் ஏதாவது உயர்கல்வி படிக்கணும், அதுக்காக ஏதாவது அப்ளிகேஷன் போகணுன்னா கூட இந்த 4 நாட்களில் நீங்கள் அதற்கான முயற்சி எடுக்காமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லாங்க மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல் நண்பர்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா 4ஆம் அதிபதி வீக்காக இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் பாருங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூட இந்த காலகட்டத்தில் விழிப்பாக போகணும். ஏதாவது வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்க, பண்ணை தொழில் பண்ணக்கூடியவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே போல் பாருங்கள், உங்களுக்கு லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் கேது நோக்கி பயணிப்பதனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மூத்த சகோதரர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில சிரமங்களை கொடுக்கும். அவர்களோடு சேர்ந்து நீங்கள் ஏதாவது தொழில் செய்வதை தவிர்க்கலாம் இந்த காலகட்டத்தில். அதே போல் லாபாதிபதி உங்களுக்கு கேது நோக்கி பயணிப்பதனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீங்கள் உங்களுடைய ஆசைகள்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் மேற் சொன்ன விஷயத்தில் விழிப்பாக இருக்கணும். முக்கியமாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனம் தேவை அப்படின்னு சொல்லாங்க. அதே போல் மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் ரொம்ப பலமாக இருக்கிறார். சனி பகவான் பலமாக இருப்பதே உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டங்க. மகர ராசிக்காரர்களுக்கு 2027 ஜூன் வரையும் பாருங்கள் அதிர்ஷ்ட காலம். பாருங்கள், மகர ராசிக்காரர்கள் 3ஆம் இடத்துல சனி இருப்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. அதிர்ஷ்டலட்சுமிகளும் தேடி வருமா. அப்போ சனியினுடைய கோச்சாரம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மீண்டும் சனி பகவான் அந்த இடத்திற்கு வருவதற்கு கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகும். பொதுவாக சனி பகவான் ராசிக்கு 3, 6, 11 தான் அதிர்ஷ்டத்தையும் ராஜயோக பலன்களையும் கொடுப்பார். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. அப்போ இந்த காலகட்டத்தை தவறவிடாதீர்கள் மகர ராசிக்காரர்கள். நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும், ஒரு சொந்தமாக தொழில் செய்யணும் அப்படின்னா 2027 ஜூனுக்குள்ளே நீங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு யோகமெல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. அதே போல் யாரெல்லாம் போட்டித் தேர்வு எழுதணுமோ அவங்கெல்லாம் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசாங்கத்தில் நல்ல ஒரு பதவியில் அமரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். தகவல் தொடர்பு சார்ந்த இனங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலையாட்களை வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். நிறைய ஆபரண யோகம் கிடைக்கும். அதாவது நீங்கள் வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கு உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் துணையாக உங்களுக்கு இருக்கிறார். அவர் ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லாங்க மகர ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.